வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோடு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது இந்த முறை ரொம்ப ரொம்ப யோசித்து நிதானமாகத்தான் முடிவெடுக்க போகிறாங்களாம் தேமுதிக அறிவிச்சிருக்கிறாங்க. வரக்கூடிய முப்பதாம் தேதி செயற்குழு பொதுக்குழு கூட்டம் கோயம்பேட்டில் நடக்க போகுது. என்றாலும் இதுவரைக்கும் அவர்கள் இருந்து கொண்டிருப்பது அதிமுகவோட கூட்டணியில். பாஜக அதிமுக கூட்டணி ஆயிருச்சே, அதுக்கு என்ன உங்களுடைய கருத்து அப்படின்னு கேட்கக்கூடிய சமயத்தில் தேமுதிகவுடைய பொதுச் செயலாளர் பிரேமலதா ரொம்ப தெளிவாக விட்டு விலகன மாதிரியே சொல்லிட்டார். ஆமாம், இன்னும் கூட்டணியை பற்றி நாங்கள் முடிவெடுக்கவில்லை அப்படின்ட்டார். அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் கூட்டணி எது? அதிமுகவோடு, அவ்வளோதான். மற்றபடி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அவருடைய கூட்டணி மாறும் என்பது இதிலிருந்து தெரிகிறது. அப்போ அதிமுக பாஜக கூட்டணிக்குள் இவர்கள் நுழைய மாட்டார்கள் அப்படிங்கிறது கன்ஃபார்ம். ஏன்னா ஆல்ரெடி அதிமுக ஓட சேர்ந்த வகையில் பயங்கரமான அடி, எந்த ஒரு சீட்டுமே கிடையாது, ஏகப்பட்ட இடத்துல டெபாசிட் வேறு. அந்த விருதுநகர் வந்திருந்தா கூட எனக்கு நிம்மதியாக இருந்திருக்கும். கடைசி நேரத்தில் வந்து தோல்வி முகம். ஆமாம், அங்கே சரத்குமார் ராதிகாவும் போட்டிக்கிட்டாங்க, ஒரு விஜயகாந்த் பையனை போட்டியிட வச்சாங்க. என்றாலுமே கூட அங்கு காங்கிரஸ் தான் வந்தது. அந்த அளவுக்கு மிக அழுத்தமான ஒரு சூழல் இந்த விருதுநகரில். எதிர்பார்ப்பு நிறைய இருந்தது. ஆனால் வந்து தேமுதிகவை பொறுத்த வரைக்கும் கட்டாயமாக அது காயாக மாறியது. கடைசி வரை வெற்றி கிடைக்கவே இல்லை. இன்னைக்கு வந்து கேட்கக்கூடிய சமயத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் எப்படிப்பட்ட கூட்டணி அப்படிங்கிற சமயத்தை இன்னும் முடிவெடுக்கவில்லை. நாம் வரக்கூடிய முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செயற்குழு குழு பொதுக்குழு குழு கூட்டப்படும், அதில் நாங்கள் முடிவெடுக்கலாம்னு இருக்கோம். இன்னும் முடிவெடுக்கக்கூடிய ஒரு சூழல் அப்படிங்கிற சமயத்தில் அதுக்குள்ள தேர்தலுக்கு ஒன்றும் ஒரு வருஷம் இருக்குதுங்க, நம்ம ஏன் இப்போவே முடிவெடுப்போம், அந்த நேரத்தில் நாங்கள் அறிவிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக சம்பந்தப்பட்ட கேள்விக்கு அது அந்த கட்சியினுடைய முடிவு, அதில் நாங்கள் தலையிட விரும்பவில்லை. அது அவரவருடைய நிலைப்பாடுகளை போட்டு பிரேமலதா ரொம்ப நேக்க நவுந்துடுறார். இதுல என்ன தெரியுது அப்படின்னா அதிமுகவோடு அவர்கள் ஆமாம் இனி வரும் காலங்களில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் கூட்டணி வைத்துக் கொள்ள மாட்டார்கள் அப்படிங்கிறது கன்ஃபார்மாக தெரிஞ்சு போச்சு. சரி, இப்போ எந்த வச்சா அவங்களுடைய ஒரு நிலைப்பாடு வரும். நாங்கள் முதல்ல ஒரு வீடியோ போட்டிருந்தோம். ஆமாம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நாடாளுமன்ற தேர்தலுமே வீடியோ போட்டிருந்தோம். ஆமாம், சுற்றி சுற்றியும் பரவாயில்ல, ஒரு சீட்டு கொடுத்தா கூட போதும், அவன் நேராக வந்து திமுகவுடைய போட்டி வச்சுக்கிடுங்க, திமுகவுடைய சாரி கூட்டணி வச்சுக்கிடுங்க அப்படின்னு போட்டு அப்போயே ஒரு வீடியோ போட்டோம். அந்த வீடியோ ரொம்ப பயங்கரமாக வர வைரலாக போச்சு.
அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் இன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரும் காலங்களில் ஒன்று ஒரு வருஷத்தை என்ன அளவுக்கு திமுகவுடைய நிலைப்பாடு அப்படிங்கிற சமயத்தில் அவருடைய நிலைப்பாடு ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருந்துகிட்டு இருக்கு. மற்றபடி குறிப்பிட்ட ஒரு கருத்து கணிப்பின் வெளிப்பாடெல்லாம் பார்க்கக்கூடிய சமயத்தில் திமுக கூட்டணி மிக அற்புதமாக வெற்றி அடையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் அப்படிங்கிறது உள்ளங்கை நெல்லிக்கனி போன்றது தெரியுது. அதன் அடிப்படையில் வரும் காலங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் தேமுதிக திமுகவோடு கூட்டணி வைக்க வேண்டும். ஆமாம், சும்மா ஒரு நாலு சீட்டு எம்எல்ஏ சீட்டு கொடுத்தா கூட போதும், டக்குன்னு ஜம்பாக வாய்ப்பு இருக்குது. சரி, இப்போ அதிமுகவோட கூட்டணி அவ்வளோதான், அதோட ஃபினிஷிங். இடையில வந்து ராஜ்யசபா சீட்டு சம்பந்தப்பட்டது ஒரு கேள்வி வந்தது ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னால். உடனே கோடி கும்பிடு போட்டு எடப்பாடி சொல்லிட்டாங்க, நாங்கள் அந்த மாதிரி வார்த்தையெல்லாம் சொல்லவே கிடையாது, யாரோ கிளப்பி விட்ட புரளி, ராஜ்யசபா சீட்டு தருவோம்னு சொல்லி யார் சொன்னா, நாங்களும் சொல்லவே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு கற்பூரத்தை பற்ற வைக்காம சத்தியம் பண்ணிட்டார் எடப்பாடி. சொன்னது என்னமோ அது பேச்சு நடிப்பார் அந்த நேரத்தில் முடிவு செய்யப்படுகிற மாதிரி மழுப்பலாக சொல்லி கூட்டணியில் சேர்ந்து கொண்டு மற்றபடி வந்து இன்னைக்கு கழட்டி விட்டாச்சு. தேமுதிகவும் கழட்டி விட்டாங்க. அதிமுகவோடு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் கூட்டணி இல்லை அப்படிங்கிறது. அப்போ என்ன பண்ண முடியும்? வேற ஒன்றும் கிடையாது. தனிப்பட்ட முறையில் பார்க்க சமயத்தில் தவெக இருக்கு, தமிழக வெற்றி கழகம், விஜயோடு சேர்ந்து இவர்கள் கலந்து உறவாடப் போகிறார்கள் அப்படிங்கிற தகவல் இன்னைக்கு போயிட்டு இருக்கு இல்லையா? இப்படி திமுக ரெண்டு சீட்டு மூணு சீட்டு கொடுப்பாங்க, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அந்த மூணு சீட்டு ரெண்டு சீட்டு அப்படி நச்சுன்னு வந்துடும். தவெகவை பொறுத்த வரைக்கும் மிக ரொம்ப போட்டி மனப்பான்மையாக இருக்கக்கூடிய கட்சி. இன்னும் வந்து விஜயை பொறுத்த வரைக்கும் வெளியே வரல, இன்னும் ரூமில் உட்காந்து தான் பேசிகிட்டு இருக்கிறாரு, ஷூட்டிங்கில் உட்காந்து பேட்டி கொடுத்துட்டு இருக்கிறாரு. மற்றபடி வந்து ஆங்காங்கே சில சில அறிவிப்புகள், அவ்வளோதான். அம்பேத்கருக்கு சிலை கூட ரொம்ப எதிர்பாராத ஒரு விஷயம். எப்படியோ அவருடைய வெளிப்பாடு ஃபுல்லாக வெளியே வரணும். ஜனநாயகன் அப்படிங்கிற படப்பிடிப்புக்கு பின்னால் கட்டாயமாக நடக்கும். நடந்ததுக்கு பின்னால் தவெகவோடு தேமுதிக கூட்டணி வைக்கலாம் அப்படிங்கிறது ஒரு எழுபது பர்சன்ட் ஊர்ஜிதமாக தெரியும். என்றாலும் வெற்றி வாய்ப்புன்னு ஒரு விஷயம் இருக்கு, நல்லா புரிஞ்சுக்கணும். அங்கே தான் நம்ம உதைக்கணும். தவேகவோட கூட்டணி வச்சோம்னா ரெண்டு கூட போய் பகிர்ந்துக்கிறாங்க, சீட்டு அதிகமாக கிடைக்கும். பத்து சீட்டு அப்படிங்கிற இடத்துல இருபது சீட்டு கூட கொடுப்பாங்க. இல்லை ஒரு அதிகமாக சேர்ந்து கலந்து உறவாடலாம் அப்படிங்கிற கான்செப்ட் வந்தாலுமே கூட ஜெயிக்கணும் இல்லையா? குறிப்பிட்ட ஒரு நாலு சீட்டாவது ஜெயிக்கணும், அது ரொம்ப முக்கியம். அந்த ஜெயிப்பின் வெளிப்பாடு தவெகவோடு தேமுதிக கூட்டணி சேர்ந்தால் இருக்குமா அப்படின்னா கட்டாயமாக இருக்காது. ஏன்னு கேட்டால் தாவேக்காவே வந்து இன்னைக்கு ஒரு மாசா போயிட்டு இருக்கு, அவ்வளோதான், மாசா போயிட்டு இருக்கு. பட் மக்கள் எந்த அளவுக்கு ஓட்டு போடுவாங்க அப்படிங்கிறதுக்கு இல்லையா? எப்படி தான் நீங்கள் தலைகீழ தண்ணி குடித்தாலும் சரி, அனுபவ தான் நம்ம தமிழக மக்கள் ஓட்டு போடுவாங்க. ஓட்டு போடுறது பெருசு இல்லப்பா, புதிய ஆளுக்கு வந்து என்ன பண்ண தெரியும், அவருக்கு என்ன தெரியும்?
ஏன்னா எல்லாமே அனுபவம் வேணும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம தமிழக மக்கள் வந்து ரொம்ப டீப்பாக பண்ணுவாங்க. ஏதோ எம்பிக்கு வந்து போட்டு விட்ருவாங்க, ஒன்று இ காங்கிரஸ் இல்லை ஏதோ ஒரு கட்சிக்கு போட்டு விட்ருவாங்க. அதே நிலைப்பாடு வந்து சட்டமன்ற தேர்தலுக்கு வராது, வாய்ப்பு இல்லை. அப்போ வந்து தவெக ஜெயிக்குமா அப்படிங்கிற சமயத்தில் அதை கட்டுன்னெலாம் சொல்ல முடியாது. இன்னும் சொல்ல போனால் உறுதியாக ஜெயிப்பாருன்னு நம்பவே முடியாது, அனுபவம் இல்லை. இப்போ நேற்று ஆரம்பிச்சப்பட்ட கத்திங்க, இன்னைக்கு ஆரம்பித்து ஒரு வருஷத்துக்கு மேலே தான் அவ்வளோதான். மற்றபடி வந்து இதெல்லாம் வந்து சாதாரணம் கிடையாது. மக்கள் வந்து நம்பி ஓட்டு போடுவது என்பது சாதாரணம் கிடையாது. நம்ம தொகுதிக்கு ஒரு எம்எல்ஏ வேணும் அப்படின்னா மக்கள் ரொம்ப யோசனை பண்ணி கரெக்டாக பண்ணி போடுவான். ஆமாம், அதே வந்து நம்ம என்னுடைய ஒரு இதுக்கு வார்டு உறுப்பினர், மற்றபடி வந்து ஒரு கவுன்சிலர் வேணும் அப்படின்னு வச்சுக்கோங்க, தன்னுடைய பக்கத்தை யார் இருக்கா அதை எந்த கட்சியும் பார்க்க நக்குன்னு நம்ம மாலை குத்திட்டு போயிட்டே இருப்பார். ஆமாம், ஆனால் எம்எல்ஏ அப்படி கிடையாது. ஆமாம், சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய சமயத்தில் ஒரு பரிச்சயமானாக இருக்க வேண்டும், அதே நேரத்தில் அனுபவமானவனாக இருக்க வேண்டும். எம்பி அப்படி இல்லை, அது மேலிடத்தில் அங்கே நாடாளுமன்றம் போய் பேசக்கூடிய சூழல்லாம் ஏதாவது தேவையில்லை அப்படின்னு விட்டுருவாங்க. அதன் அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது தவெகவோடு தேமுதிக கூட்டணி சேர்ந்தால் எந்த அளவுக்கு வெற்றி அடையும் அப்படிங்கிறது அறுதிட்டுலாம் கூற முடியாது. ஏன்னா தவெகவே வந்து எந்த அளவுக்கு வருங்கிறதே தெரியலையே. அதனால வந்து அதை நோக்கி தேமுதிகவுடைய ஒரு காய் நகர்ந்துட்டு இருக்கு. என்றாலும் நம்ம சொல்லக்கூடிய விஷயம், ரெண்டு சீட்டு மூணு சீட்டு கிடைச்சா கூட போதும், எப்படியோ திமுகவுக்குள்ள நுழைஞ்சிருங்க, டக்குன்னு அந்த ஜம்ப் வெளியாகும், உங்களுடைய ஒரு ஆட்டம் ஓட்ட ஓட்டம் அங்கே பரிமாறப்படும், அவங்களுக்கு ஒரு ரெண்டு சீட்டு எக்ஸ்ட்ரா வரும். நமக்கு ரெண்டு சீட் தேமுதிக ரெண்டு சீட்டு வந்தாலும் போதும், அவங்களுக்கு அதை வச்சு ஒரு நாலு சீட்டு கூட வரட்டும், அதை பற்றி ஒன்றும் கிடையாது. ஆனால் தேமுதிகவை பொறுத்த வரைக்கும் ஏதோ ஒரு வகையில் வரணும். ஆமாம், அப்படின்னா அது திமுகவோடு மட்டுமே அமைக்கக்கூடிய கூட்டணி மட்டுமே சாத்தியமாகும். ஆமாம், பார்ப்போம். மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.